அளவுக்கு என்று சொன்னா சில மக்கள் இருப்பாங்க, சொல்லுவாங்க, எனக்கு மன நிம்மதியே இல்லப்பா, டெப்ரெஷனா இருக்கு, விரக்தியா இருக்கு, செத்துலாமான்னு இருக்கிறேன். இது போன்ற நிலையிலே சில மக்கள் இருக்கிறார்கள். இப்படி புலம்புவார்கள். அன்பானவர்களே, அவர்களுக்கு ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு மருந்து தான் இருக்கிறது. அவர் செய்யக்கூடிய விளைவு என்ன தெரியுமா? நேர பள்ளிவாசலுக்கு செல்லட்டும். ஃபாசனல் ஒது, இரண்டு ரக்காத், அதான் ஃபாசனல் ஒது, ஒதுவை நல்ல முறையில் செய்யட்டும். இரண்டு ரக்காத் தொழுவட்டும். இரண்டு ரக்காத் தொழுவுங்கள். இரண்டு ரக்காத் தொழுத பிறகு அல்லாஹ்வை அதிகமாக அதிகமாக திக்ர் செய்யுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த பிறகு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்துங்கள். கண்ணீர் மல்க, கண்ணீர் சிந்த அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கிறது, இறைவா எனக்கு இந்த வேதனை இருக்கிறது, இறைவா எனக்கு இந்த துன்பங்கள் இருக்கிறது என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய கோரிக்கை அல்லாஹ்விடத்தில் வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எந்த கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த விரக்திகள் இருந்தாலும், எந்த ஒரு மோசமான நிலை இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் பரக்கத்தால் எல்லாத்தையும் போக்கி உனக்கு அமைதியை தருவார்.